இதய நோய்கள் வரும் அபாயத்தை குறைக்கும் பீட்ரூட் ஜூஸ் பற்றி பார்க்கலாம். பீட்ரூட் ஜூஸ் பல ஊட்டச்சத்துக்கள் நிறைந்து ஒரு பானமாக இருக்கிறது. இது நமது மூளையின் செயற்பாட்டுக்கு சிறந்த பானமாகவும் விளங்குகிறது. மேலும் உங்கள் இரத்த நாளங்களை நல்ல நிலையில் வைத்திருப்பதற்கும் பீட்ரூட் ஜூஸ் ஆரோக்கியமான பானமாக இருக்கிறதா. பீட்ரூட்டில் மிக அதிக அளவில் இரும்புச்சத்து மற்றும் விட்டமின் பி ஒன் அதிகமாக இருப்பதால் இது இரத்த சிவப்பணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க செய்கிறது, இரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்கிறது. அதே போன்று பீட்ரூட் ஜூஸில் சிறிதளவு எலுமிச்சை சாறு கலந்து குடிப்பதால் சுவையும் அதிகமாக இருக்குமா. பீட்ரூட் ஜூஸில் இருக்கின்ற நைட்ரேஸ் இரத்த நாளங்களை விரிய செய்து உடலில் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கிறதா. இதனால் இரத்த அழுத்தம் கட்டுப்படுத்தப்பட்டு இதய நோய்கள் வரும் அபாயம் குறைவதால் உடலுக்கு நன்மை தருகிறது. பீட்ரூட்டில் ஆக்சினேட்கள் நிறைந்திருப்பது மட்டுமல்லாமல் பல ஊட்டச்சத்துக்களும் நிறைந்திருக்கிறது. மேலும் இது கல்லீரலுக்கு நச்சுத்தன்மையை அகற்ற உதவுகிறது. பீட்ரூட் ஜூஸ் குறைந்த இரத்த அழுத்தத்திற்கு உதவுகிறதாம். தினமும் எட்டு அவுன்ஸ் வரை பீட்ரூட் ஜூஸ் குடிப்பவர்கள் சிஸ்டாலிக், டயஸ்டோலிக் போன்ற இரத்த அழுத்தத்தை குறைக்கிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.